இது ஆகா செட்டில் ஒடிச்சு விட்டுணும்ப்பா.
பூவோடய பிடிங்கி கிடக்கு.
பூ இல்லை, பூ அது இதுதானது.
ஆ அதை அப்படியே அப்படியே பிடுங்கி போட்டு கிடக்குது.
இந்தா. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி சரி.
ஏன் மதனே என்ன வேலை பார்க்குறீங்க இப்போ?
என்னப்பா இந்த களை ஒரு புல்லு இருக்கிறது கல்லாம் பெருக்கி போட்டால் தான் நல்லா இருக்கும்.
ஆ பெரிய பெரிய கல்லாக இருக்கு.
ஆமாம், இது சரளக்காடு, கல்லெல்லாம் பெருக்கி போட்டால் தான் சரியாக வரும்.
ஆ ஆமாம்.
ஆ ம்
ஆமாம்.
இந்த குச்சியா போரு.
அதான் மாதிரி நெல்லூர் போயிருந்தோம். போயிட்டு
ஆ இங்கிட்டு பால் அடைச்சு கிடக்கப்பா.
ஆமாம், அந்த பாதையில் வந்து அடைச்சிருக்குன்னு விட்டேன்.
ஆ ஆ
ஆ
நாங்கள் சுற்றி மறுபடியும் இப்படி வர வேண்டிய ஆகிப்போச்சு.
ஆ.
இப்படி சுற்றி வந்தோம்.
நல்ல வேளை வண்டியில் வர போய் அப்படியே வந்துட்டோம். வந்து அப்படி இருந்து அங்கேருந்து
ஐயோ, ரொம்ப தூரம் வந்திருக்கீங்களே.
வண்டி அங்கே நிற்கிது.
வண்டியை நிப்பாட்டிட்டு நடந்து வாங்க. கூட ஒருத்தவங்களை கேட்டேன், இந்த வழியில் போக முடியுமான்னு.
ஆமாம்,
ஆ
இந்த அப்படியே அந்த கட்டை பாதையிலே போங்கன்னாங்க, நடந்து வந்துட்டோம்.
ஆ.
ம் சரிம்மா, நீ பாருங்கள், வேலையை பாருங்கள்.
சரி, சாப்பிட்டு போங்கப்பா இருந்து.
ஆ டைம் ஆச்சு, ஏற்கனவே டைம் ஆச்சு.
நாங்கள் எங்களுக்கு சாப்பாடு டைம் ஆயிடுச்சு.
லேட் ஆகுது. ஒரு விசேஷத்துக்கு வந்தோம், வண்டி அங்கே நிற்கிது,
ஆ
ம் என்ன மாதிரி அப்படியே கிளம்புறான்.
லேட் ஆகுது.
லேட்டான பரவாயில்லப்பா, இருந்து சாப்பிட்டு போங்க.
இருக்கட்டும். இப்போ
ஆமாம்.
நீங்கள் வேலையை பாருங்க.
நீங்கள் என்ன வேலையை முடிச்சிட்டீங்களா?
இந்த அவ்வளோதான் நீ வேலை.
நீங்கள் சாப்பிட்டீங்களா?
நாங்கள் சாப்பிட்லன்னா நீங்கள் அதே இருங்க, சாப்பிட்டு போலாங்க.
ஆ
நீங்கள் ஒரு கருவாடு குழம்பு வச்சு கொடுத்தீங்கல்ல, நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு அத்தியை.
ஆமாம்,
ஆ
கருவாடு குழம்பா?
ஆமாம்.
ஆ
சரி வாங்க, அங்கே தண்ணி இருந்தால் கொஞ்சம் கொடுங்க, அதையாவது குடிச்சிட்டு கிளம்புவோம்.
ஆ வாங்க.
ஆ சரி, என்ன கருவாட்டு குழம்பு
நீங்கள் ஆ வச்சு.
இந்த அன்னைக்கு வீட்டுக்கு வந்துருக்கப்ப சாப்பிட்டதா?
ஆமாம், அது வாச்சு நீங்கள் செஞ்சு கொடுங்க, நாங்கள் சாப்பிட்டு போகிறோம்.
ஆ
சாப்பிட்டு நீங்களும் சாப்பிட்டு
ஆ
நான் செஞ்சு கொடுக்குவா?
கிளம்பு. ஆமாம், அப்புறம் நீங்களும் செஞ்சு வரணும், வச்சு கொடுத்தவங்க.
ஆ
அப்போ நாங்களாம் செஞ்சு சாப்பிடுவோம்.
சரி, நாங்கள் சும்மா வெறுங்கை வீசிட்டு அங்கேருந்து வந்துட்டோம்.
ஆமாம்.
இந்தா இருக்கு, வேணுமன்ற பொருள் இருக்குப்பா உங்கள் வீட்டில்.
வீட்டில் வச்சுருக்கீங்களா?
ஆமாம்,
நம்ம அந்த தோட்டத்து ரூமில் வச்சிருக்கீங்களா?
தோட்டத்தில் இருக்காப்பா.
ரூமில் இருக்கு,
ம்.
அப்போ நீங்கள் இப்போ இல்லை, இப்போ வேலையை முடிச்சிட்டீங்க, சாப்பிட்றதுக்கு என்ன பண்ணுவீங்க நீங்கள்?
ரூமில் இருக்கு.
இப்போ நாங்கள் வரலன்னா என்ன பண்ணிருப்பீங்க?
நாங்கள் இல்லைன்னா சும்மா பழைய சோறு தான் சாப்பிடுவோம்.
என்ன செய்வீங்க? ஆ பழைய சோறு சாப்பிடுவாங்க.
ஆமாம்,
குழம்பு
குழம்பு.
குழம்பு ஏதாச்சும் தொட்டுக்கிறோம்ப்பா.
ஆ
சரி.
போய்
அப்போ
இன்னைக்கு இவரை பார்த்தோன்னா கருவாடு குழம்பு ஞாபகம் வந்துருச்சா?
காடு குழம்பு ஆகும் வந்துருச்சு கார்த்தியை பார்த்தனே.
ஆ பார்த்தியா?
உண்மையை சொல்லுங்கள், அதாவது நாங்கள் சாப்பிடணும்னு நினச்சி சொல்கிறீங்களா, இல்லை நீங்கள் சாப்பிட்றதுக்காக கேட்குறீங்களா?
இல்லை, எல்லாம் சாப்பிடலாம்.
எல்லாம் சாப்பிடலாம். ஆ
எல்லாம் சாப்பிட்டா, ஆமாம், எல்லாம்
எங்களையும் சாப்பிட வைக்கணும்.
ஆ ஆமாம்.
சாப்பிட்டா நம்ம எல்லாம் வயிறு நிறைஞ்சது மாதிரி.
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாமே என்ன வச்சுருக்கீங்க? கருவாடு வச்சுருக்கீங்களா?
இது அதோட எல்லாமே இருக்குது.
ஆ
கத்திரிக்காய், மற்ற வெங்காயம், தக்காளி.
வெங்காயம், தக்காளி, முருங்கை எதாப்பா வீட்டில் எல்லாம் இருக்காது, தோட்டத்தில் இருக்காது, தோட்டத்தில் இருக்கும்ல.
எல்லாமே வச்சுருக்கீங்க. அதானே.
சரி, நீ என்ன சொல்கிற? அவங்க
இல்லை, அதான் அவங்க பாவம் ஆசைப்படுறாங்கல்ல, செஞ்சு கொடுத்துருவோம், நம்மளும் சாப்பிட்டு போயிடுவோம்.
வீட்டில் வேலை
வீட்டில் வேலையெல்லாம் இல்லை, அன்னைக்கு லீவு தானே. ஆ ஆ கண்டிப்பாக.
செஞ்சு கொடுத்துட்டு போயிடலாம்ல. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை, இந்த மாதிரி இடத்துல இவங்களுக்கு.
அவங்க அதை இல்லை விரும்பி காட்டில் வேலை செஞ்சுட்டு விரும்பி கேட்குறாங்கன்னு போது எனக்கு சந்தோஷம்.
ஆமாம், சந்தோஷம்தான்.
அதை நம்ம மதினி இவங்க ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து கேட்குறாங்கன்னா ரொம்ப சாப்பிட்லாமா?
ஆ ஆமாம். ஆ
சாப்பிடலாம்.
சரி வாங்க.
அதே
எனக்கு
ஆமாம்
ஞாபகமாக வச்சிருக்கீங்க கருவாட்டு குழம்பு ஞாபகத்தை.
ஆமாம். இன்னும் அப்புறம் ஒரு நாள் மீன் குழம்பு
உண்மையில அந்த அளவுக்கு நல்லா இருந்துச்சா?
ஆ ஆ
சூப்பராக இருந்துச்சு.
சரி வாங்க, அதை இருக்கிறத எடுத்து கொடுங்க, உள்ளதை வச்சு பண்ணிடுவோம்
ஆமாம்.
சரி வாப்பா.
சிம்பிளா.
ஆ
ஆ
ஆ ம்.
வாங்கப்பா,
ஆளுக்கு ஒரு வேலையை செஞ்சு சட்டு சட்டு செஞ்சு.
ரொம்ப பசியோட தான் இருக்கீங்க எல்லாருமே.
சாப்பிட்டு போங்க. வாமா, நான் 2 மணி ஆக போகுதுல,
ஆ ஆமாம்.
ம் சரி,
சாப்பிட்டு போகணும்.
சரி.
6 மாதத்துக்கு பாடுபட்டால் தான் உங்களுக்கு வருமானம்.
ஆ பாய், 6 மாதத்துக்கு தூங்க ரமன் போலும் பாடு வரணும்.
ம் ஆனால் அதான் நாங்கள்லாம் வீட்டில் இருந்து இருந்து உடம்பு பெருத்துக்கிட்டோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க வேலை செஞ்சு?
நாங்கள் வாரம் எப்படி ஆரோக்கியமாக இருக்க மாதிரி. எங்களுக்கு எந்த சீக்கும் இல்லைப்பா.
ம்
ரோஸெல்லாம் நீ மாட்டி இருக்காங்க வச்சுருக்கீங்க.
ஆமாம், சிங்குலர் போட்டு சுற்றும் தண்ணி.
தண்ணி
ஆ
பரவாயில்ல, உண்மையிலே இங்கே வந்ததுக்கு ஒரு ஏதோ ஒரு சந்தோஷமாக இருக்குது.
நல்லா பூச்செடி.
ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் வந்த மாதிரி இருக்குது.
ஆ அடுத்து எப்படியே வந்துட்டீங்களே பார்த்து.
ஆமாம்
எப்படி இவ்வளோ தூரம் வந்தீங்கன்னு தெரியல. இந்த எப்படி வந்து இந்த பக்கம் இங்கிட்டு வேலையில அடைச்சிருந்தாங்களே, எப்படி வந்தீங்கன்னு கேட்டேன்.
மதனே வாங்க, நீங்கள் சொல்ல விட்டு எங்களுக்கும் பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கே நான் காட்டிலே சமைச்சிடலாம்.
சாமிப்பா சாமிப்பா.
அங்கே நான் ரூமுக்கு கிட்ட போனோம்னா இந்த மாதிரி ஒரு காத்தோட்டம் இருக்காது.
ஆமாம் ஆமாம், பூரா எடுத்து வரேன் பொருளை பூரா.
நீங்களும் மதனி இவ்வளோ வரட்டேன், போய் எடுத்துட்டு வாங்க.
ஆ
நாங்கள் ஒரு கல் கல் இருந்தால் ரெடி பண்ணி வைக்கிறேன்.
ஆ ரெடி பண்ணி வைய.
போயிட்டு வாங்க டக்குன்னு வாங்க.
ஆ அழகா கூடாஞ்சோறு மாதிரி சாப்பிடலாம்ப்பா, நல்லா நீட்டாகவும் இருக்கும்.
ஆமாம் நல்லா இருக்கும்.
ஆளுக்கு ஒரு வேலையை பார்க்கலாம்.
ஆமாம் ஆமாம், கொஞ்சம் வரலாம் வந்திருக்கலாம், லேட் ஆகிட்டு வந்து சொல்லிட்டு
நான் வருஷனி கூட்டு வந்துட்டியா?
ஆமா, காருக்குள்ள உட்காந்துருந்தேன், வான்னு கூப்பிட்டு வந்துட்டேன்.
ம் அதைத்தான் நானும் யோசிச்சேன்.
சொல்லிட்டு
ஆமா, தனியா.
ம் வச்சு பாரு.
அந்த காலத்து மாதிரி தம்பி
படிச்சு முடிச்சிருச்சா?
சட சடக்குன்னு உரி பூண்டா பூண்டா உடச்சி போடு.
ம் தேவே, நீ போய் முதல் கருவாட்டை ஊற வை.
ஏன் சொல்லுங்க. ஊற வச்சிருவா?
ஆமாம், கருவாட்டை ஊற வை. அவங்க கொண்டு வந்த கருவாட்டை அந்த உரிச்சிக்கிட்டே இருக்கான்.
இப்போ நீங்கள் இருக்கிறீங்களா?
நீ டக்கு டக்குன்னு உரிச்சுருவான். நீ எடுப்போம்.
பூரா ஒன்றையும் பார்க்கட்டேன்.
மாப்பிள்ள வாங்க, நீங்களும் ரெண்டு வெங்காயத்தை உரிங்க.
வா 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 எடுத்து உரியா.
எல்லாமே வெங்காயம் உரிக்க ஆரம்பிச்சிருங்களா?
ஆ
சரி சாப்பிட வந்து சார்.
வீட்டுக்கா? இல்லை கடல் குழம்பு சாப்பிட்டு போடா.
மதனே, இந்த சின்ன வெங்காயத்தையும் அந்த பூண்டையும் கொஞ்சம் மட்டும் விட்டுட்டு, ஒரு கையளவு விட்டுட்டு மிச்சத்தை பூரா நச்சு நச்சு அப்படியே அந்த தட்டில் எடுத்து வைங்க.
ம் வெள்ள தட்டை
நீ அந்த புளியை ஊற வை, அப்படியே ஆரம்பிச்சிருவோம். நான் அந்த காயை மட்டும் வெட்டி வச்சிருக்கேன், கத்திரிக்காயும் வாங்க. தேவே இங்கே நாங்கள் பூண்டு வெங்காயம் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிட்டோம்.
சொல்லுங்க.
அந்த முருங்கைக்காய் கத்திரிக்காயெல்லாம் கட் பண்ணி வச்சோம். நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
நான் தான் கருவாடை க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன், தலையை பிச்சுக்கிட்டு இருக்கேன் பாருங்க, குடலெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
அந்த குடல் எல்லாம் சூப்பர் சூப்பர் சுத்தமாக க்ளீன் பண்ண.
சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டு.
நீ க்ளீன் பண்ண அப்படியே அடுப்பை பற்ற வச்சு ஆரம்பிச்சிட வேண்டியதான். ஒரு விசேஷ வீட்டில் மாதிரி ஆளுக்கு ஒரு பூண்டு வெங்காயம் இவ அந்த கருவாடை க்ளீன் பண்ண, புளியை ஊற வைக்க, ஜாலியாக குதூகலமாக இருக்குது. ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா வெங்காயத்தையும் பூண்டையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு மிச்சத்தை பூரா இடித்து வச்சுருக்கோம். முருங்கைக்காயும் கத்திரிக்காயும் கட் பண்ணி வச்சுட்டோம். தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கோம். கருவாடை அம்மா எல்லாம் அந்த மாதிரி எல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சு டக்கு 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 டக்குன்னு ஆரம்பிக்க போகிறோம். கருவாட்டு குழம்பு பக்காவாக பண்ண போகிறோம். என்ன மாதிரி ஆரம்பிச்சிடலாமா?
ஆரம்பிப்பா.
ரைட்டு.
சட்டி நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்குவோம்.
எண்ணெயை ஊற்றுறான்,
நம்ம சமைக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய். ரைட், எண்ணெய் நல்லா காஞ்சி வரும்போது ஒரு அரை டீஸ்பூன் கடுகு உளுந்து பருப்பு, சும்மா ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூனில் பாதி அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்குவோம்.
கடுகு போடுறான். பொடி
இப்போ நம்ம போட்ட எல்லாம் பொரிஞ்சு வந்துருச்சு. ஒரு 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். 4-5 பச்சை மிளகாய் கையோடு அப்படியே கருவேப்பிலை ஒரு கை அளவு கருவேப்பிலை சேர்த்துருவோம். வெங்காயம் பூண்டு ரெண்டையுமே சேர்த்துருவோம். அதாவது கொஞ்சம் அரைச்சி வச்சுருக்கோம், இதை கொஞ்சம் நேரம் சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம முழுசாக இருக்க ஒரு கையளவு சின்ன வெங்காயம், அதுக்கப்புறமா ஒரு 5-6 பல்லு பூண்டு, அதை அப்படியே எண்ணெயில் வதக்கணும். நல்லா லைட்டாக ஒரு வதக்கு இப்படி வதக்குனதுக்கப்புறமா அதாவது தட்டி நச்சு வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த சின்ன வெங்காயம் அந்த பூண்டு ரெண்டையுமே சேர்த்துக்குவோம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே ஃப்ரை பண்ணுவோம். நல்லா நல்லா ஃப்ரை ஆகணும். பூண்டு வெங்காயம் எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகணும். அப்படியே வாசனை ஓரளவுக்கு நல்லா வர ஆரம்பிச்சு. என்ன ஆகுதுன்னு
செம்மையா இருக்கும் போது கல் ரெடி பண்ணிட்டாரு.
அப்படி சொல்லுங்க. இப்போ நம்ம சேர்த்த வெங்காயம் சும்மா கண்ணாடி பதத்தில் பக்காவாக ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம சும்மா ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு அரை டீஸ்பூன் தனி மிளகா பொடி போதும். ரெண்டும் போட்டு மறுபடியும் அப்படியே லைட்டாக கிளறி விடுவோம். நம்ம போட்ட மிளகா பொடி அப்படி லைட்டாக அந்த எண்ணெயில் ஃப்ரை ஆன உடனே நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்க தக்காளி பழம், அதான் இப்போ சேர்த்துருவோம். இது தேவையான உப்பையும் சேர்த்துருவோம். தக்காளி சேர்த்த உடனே நம்ம சேர்த்த இந்த தக்காளி வந்து நல்லா குழஞ்சு ஃப்ரை ஆகி வரணும். நல்லா கலந்து விட்டு முடிஞ்சால் இப்போ லைட்டாக மூடி போட்டு வச்சுருவோம். அப்போ தான் அந்த தக்காளி வந்து நல்லா குழஞ்சு வரணும். 2 நிமிஷம் மூடினா போதும். அந்த வெங்காயம் தக்காளி குழையிற அளவுக்கு.
போதும். ஆமா, அப்பதான் வணங்கு.
ஆமாம் ஆமாம். இந்த தீப்பெட்டி இருக்குது.
ஊத்து கொடு தம்பிட்ட.
நம்ம இப்போ மூடி வச்சு ஒரு 2-3 நிமிஷம் ஆச்சு. தக்காளியும் நல்லா வதங்கியிருக்கும். லைட்டாக ஒரு தடவை அப்படி பிடிச்சிருக்கும் இல்லையா, அப்படி ஒரு தடவை கலந்து விட்டு பாருங்கள். கலரை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நம்ம வீட்லேயே அரைச்ச குழம்பு மசால் பொடின்னு 1 2 3 போதும். காற்றடிக்குது, அதனால என்னால் கரெக்டாக இருக்கணும். நம்ம இந்த மசால் பொடியும் சேர்த்து ஒரு தடவை கலந்து விடலாம். இப்படி பாருங்கள் எப்படி ஒரு அருமையான ஒரு ஊறுகாய் கண்டிஷனில் இருக்கா. இந்த கண்டிஷனில் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த முருங்கைக்காயும் கத்திரிக்காயும் இப்போ இதில் சேர்த்துருவோம். கருவாடு வந்து அப்புறம் தான் சேர்க்கணும். அப்படியே இதை சேர்த்துருவோம். சும்மா இன்னைக்கு கம கமன்னு இருக்க போது ஏமாதினே
ஆமா போ.
பாருங்க, அப்படியே பாருங்க கம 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 கம.
ஏ அப்பளம் வைக்கணும். இன்னும் சட்டி
அப்படியே இந்த கத்திரிக்காயும் முருங்கைக்காயும் சேர்த்து பாருங்க இப்படியே எடுத்து சாப்பிடலாம் போல இருக்கு. அப்படியே நல்லா ஒரு பெரட்டு பரட்டுவோம்.
மறுபடியும் இதையும் ஒரு 2-3 நிமிஷத்துக்கு அப்படியே மூடியை போட்டு மூடி வச்சுருவோம்.
காலையில என்ன வராங்க டீ?
அப்படியே அந்த அனல்லே வேகட்டும் 2-3 நிமிஷம்.
இல்லை வர 10, 11 மணிக்கு வந்துடணும்.
ஏன் பாருங்க, அன்னைக்கு ஒரு நாள் நாங்கள் டேமுக்கு போய் மலையில் மட்டன் பிரியாணி செஞ்சோம்.
ஏப்பா
அது மாதிரி மாட்டிக்கிட்டோம் பாருங்க. அன்னைக்கு மலையில் ஒரு கருவாட்டு குழம்புன்ற மாதிரி ஆகிப்போச்சு.
ஆ
சரியான மழை பெய்யுது, வேற அடுப்பு பாருங்க நனைஞ்சிட்டேன் நான் பாத்திரத்துக்கு.
கலர் குழம்பு எல்லாமே ரெடி ஆகி இருக்குது.
கரெக்டாக இந்த இது கத்திரிக்காயும் முருங்கைக்காயும் போட்டு இந்த 2 நிமிஷம், இப்போ 2-3 நிமிஷம் ஆச்சு. அதுக்கப்புறமா கருவாட்டை போட்டு அந்த புளி தண்ணியை ஊற்றி விட்டோம்னா வேலை முடிஞ்சுச்சு. இந்த டயத்தில் மழை பெஞ்சிருச்சு. இப்போ இந்த கருவாட்டு குழம்பை எப்படி வச்சு சாப்பிட போகிறோன்றது தான் பெரிய மேட்ரு.
சாப்பிட்லாம்ப்பா.
இப்போ நல்லாவே மழை பெய்யுது மாதிரி நான் எந்திரிச்சு இந்த மரத்தடிக்கு வந்தாலும் நனையும் போல இருக்குது. என்ன பண்ணுறது?
வாங்க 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 சித்தப்பா வாங்க.
ஆ, இந்த பக்கம் சோறும் வச்சுட்டீங்க போல இருக்கு.
ஆ ரெடி ஆயிடுச்சு
சரி, நான் பார்ப்போமா கொஞ்ச நேரம், அனல்லே இருக்கட்டும்.
பாரு. ஆ
மழை பெஞ்சு மறுபடியும் அடுப்பை பற்ற வைக்கிற நிலைமை ஆயிடுச்சு.
ஆமாம் ஆமாம்.
சரி, மறுபடியும் மழை வர்ற மாதிரி இருக்கா, எப்படி இருக்கு
இல்லை இல்லை வராதுப்பா.
ஆ மேம் கரையுதா?
ஆ கலையுது கலையுது.
பாருங்க. சரியான மழை பேஞ்சு நனைஞ்சு போயிட்டோம். நனைஞ்சு போய் இப்போ மறுபடியும் அடுப்பை பற்ற வச்சாச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பற்ற வச்சு இப்போ நம்ம போட்ட கத்திரிக்காயெல்லாம் வெந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஓப்பன் பண்ணுவோமா?
ஆ பாருங்க, புளி ஊற்றிட்டு கரடை போட்டு விடுங்க.
ஓப்பன் பண்ணி புளி தண்ணியை ஊற்றுவோம். ஆமாம், அப்புறம் கருவாடை போட்டு விடுவோம். ஆஹா, எப்படி எப்படி நம்ம போட்ட அந்த எல்லாம் வெந்து போய் நல்லாவே வெந்துடுச்சு. நம்ம கரைச்சி வச்ச புளி தண்ணியை அப்படியே சேர்த்துருவோம். இப்போ கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிடுவோம். கொதிச்சு வரும்போது கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிடுவோம், போதும். கொஞ்சம் கெட்டியாகவே வைப்போம் குழம்பு. ஏன் வந்து
ஆ வைப்பா. ஆ போட்டு விடுப்பா, சரியா போதும்.
இப்போ பாருங்கள், மழையை பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு?
ஆ
மழை பயங்கரமாக பெய்ய ஆரம்பிச்சிருச்சு மறுபடியும். இப்போ கழுவி வச்சு அந்த கருவாட்டை அப்படியே அள்ளி போட்டுருவோம். அள்ளி போட்டு கரெக்டாக ஒரு 5-6 நிமிஷம் நல்லா கொதிச்சா போதும். ஆனால் பெய்கிற மழைக்கு இது எப்படி இதாக போகுதுன்னு தெரியல, பார்ப்போம்.
நல்ல வாடை வருது போய்.
வாடை வந்துருச்சு மாதிரினே. இன்னொரு பக்கம் சோறும் வச்சுருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், ரெடி ஆயிடுச்சு, சோறு கோச்சிருச்சு.
ஆ ம் ஆமாம், மழையில் நனைந்தபடி கருவாட்டு குழம்பு சாப்பிட போகிறோம். ஏன் வந்து
ஆமாம்
ஆமாப்பா.
சரி, இதை மூடி வச்சு ஆமாம் ஒரு 5-6 நிமிஷம் அப்படியே தீ தான் எரிக்க முடியல.
ஆ முடிச்சு அப்படியே விட்டுருங்க போதும்.
வேறு ஊரை நனைஞ்சு போச்சு, உடம்பு ஊரை நனைஞ்சு போச்சு. என்ன பண்ண போறோம்னு தெரியல.
தெரியல.
சோறு பின்னாடி வந்துக்கிட்டு இருக்கு, அதுவும் அரை உரையாக போகலான்னு. ஆனால் கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
சாப்பாடு வந்துருச்சா?
இன்னும் ஒரு 10 நிமிஷத்துல வந்துடும்.
சாப்பாடு வந்துருச்சான்னு கேட்டேன்.
ஆ சாப்பாடு வந்துருச்சு.
ம்,
இந்த ஒரே நிமிஷம் வேணும்.
ஒரு நிமிஷம் கரெக்டாக ஒரு நிமிஷத்துக்கு வேலைன்னா உன்னை என்ன செய்வீங்க?
ஆமாம், சட்டி தூக்கி ஓடிடுறா. சூப்பராக கொதிச்சிருச்சு.
ஆமாம், சரள கருவாடு. அதாவது அங்கே கொஞ்சம் நச நசன ஈரமாக இருக்கு. இங்கே நம்ம வரப்பு உட்காந்துக்குவோம்.
ஆமாம், இங்கே கொஞ்சம் நல்லா இருக்கு.
ஆமாம், உட்காந்துக்கலாமா?
கரண்டி எடுக்கும்.
சும்மா அப்படியே சுட சுட சாப்பாட்டை அப்படியே தட்டில் போட்டு வச்ச மீன் குழம்பு, இது கருவாடு குழம்பு சுட சுட சாப்பாட்டில் சும்மா கம கமன்னு
சூடு. ம் ம் கருவாடு குழம்பு. அந்த குண்டை
நல்லா பெசரி அப்படியே எடுத்து ம் ம்
உரப்பு புளிப்பு
எப்படி மாதிரி இருக்கு கருவாட்டு குழம்பு?
எப்படி இருக்கு பாரு. கொஞ்சமா நல்லா சாப்பிடு.
கருவாட்டு குழம்பு. ஆ
மணக்குது, தூக்குது, இந்த ஏரியாவே தூக்குது.
கருவாட்டு குழம்புப்பா. நல்ல மழை பெஞ்சதுலையுமே நல்ல மாதிரியா செஞ்சாச்சு.
சூடு பயங்கரம்.
பேஞ்ச மழைக்கு இப்படி ஒரு குழம்பு
செம்ம டேஸ்டா இருக்கு.
பேச கூட
பேசவே முடியல என்னால. சாப்பிட்டுட்டே இருக்கணும்.
உனக்கு.
சாப்பிட சாப்பிட போட போட சாப்பிட்டுட்டே இருக்கலாம் பாய்.
வீட்டில் செஞ்சுதான் கூட இப்படி வந்திருக்காது. இந்த இடத்துல வீட்டில் கூட அவ்வளோ டேஸ்டா இருந்திருக்காது.
ஆமா, இப்படி வைக்க மாட்டான்.
இந்த இடத்துல செய்யவும் டேஸ்ட்டு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சும்மா பெருமை சொல்ல, உண்மையில செம்ம என்ஜாய்மெண்ட் இருந்துச்சு.
ஆமா,
ஊட்டி கொடைக்கானல் போனால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு ஜாலி. ஏன்னா நீங்களும் இதேமாரி இருக்கிற சொந்த மதத்தோட ஒரு நாளைக்கு இந்த மாதிரி ஒரு காட்டு பகுதியில் ஒரு தோட்டத்தில் இந்த மாதிரி சமைச்சு சாப்பிடும்போது, அதுலேயும் மழையில நனைஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி சாப்பிட்றது உண்மையிலேயே ஒரு சந்தோஷமா இருக்குங்க. பேசுறதுக்குள்ள டைம்ல அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. ஓகே, இதோட முடிச்சுக்கலாம் வீடியோவா. ஓகே, ரொம்ப நன்றி மதினி. உங்கள் மூலமாக நாங்களும் ஒரு கருவாடு குழம்பு சாப்பிட்டோம்.
நல்லா
சரி, எல்லாத்துக்கும் ஒரு வணக்கம், நன்றி சொல்லி வேலையை முடிச்சுக்கலாம்.
சரிப்பா சரிப்பா.
சரிங்களா?
ஆ
எல்லாத்துக்கும் பாய் சொல்லுங்க.
பாய்.
பாய், நாங்க வர்றோம்.
அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.